வணக்கம், இது கரு டிவி. நான் உங்கள் கரு ஜே எஸ் மணிமாறன். இன்னைக்கு நம்ம என்ன விவாதிக்க போறோம் அப்படின்னா, GUILD சங்கம் கடந்த நூறு நாட்களாக, இன்றையோட நூறு நாட்கள் நிறைவடைகிறது. இந்த நூறு நாட்களாக GUILD சங்கம் மூடப்பட்டுள்ளது. சங்கம் மூடப்பட்டதுனால நம்ம நம்ம சங்க உறுப்பினருக்கு என்னென்ன பாதிப்பு நிகழ்ந்திருக்கு, இனி வருங்காலங்கள்ல இந்த பாதிப்பை எவர் எப்படி நிவர்த்தி செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தான் விவாதிக்க போறோம். விவாதத்துல கலந்துக்கிறதுக்காக அண்ணன் ஆ ராசா அவர்கள் இணைந்திருக்கிறார்கள், அண்ணன் மதியொலி அவர்கள் இணைந்திருக்கிறார்கள், ஆஹ் அண்ணன் கள்ளக்குறிச்சி Sankar அவர்கள் இணைந்திருக்கிறார்கள்.
வணக்கம்.
விவாதத்துக்குள்ள போலாம். அண்ணா ராஜா, நான் உங்கள்ட்ட இருந்து தொடங்குறேன். இந்த சங்கம் நூறு நாட்களாக மூடி கிடக்கிறது. மூடி கிடக்கிறதால
நிச்சயமாக
என்ன பாதிப்பு சொல்லுங்க.
நிச்சய ஆமா, நிச்சயமா சங்கம் வந்து மூலிகை சாதனையா வேதனையா ஒரு பக்கம், இதுல வந்து சாதகம் யாருக்கு பாதகம் யாருக்கு அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்ப வந்து பேசுறோம் வந்திருக்கோம் நம்ம. நிச்சயமா இது வந்து உறுப்பினர்களுக்கு ஒரு பெரிய ஒரு வேதனையான ஒரு சமாஜ விஷயம் தான். ஏன்னா சங்கம் வந்து முறைப்படி திறந்து செயல்பட்டு கொண்டிருந்தால் எவ்வளவோ காரியங்கள் சாதிச்சிருக்கலாம். இப்ப சமீபத்துல பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் அரசாங்கம் விருது வழங்கும் விழா போட்டாங்க, சப்சிடி கொடுத்தாங்க. இந்த விஷயங்கள்லாம் இதுக்கு முன்னால இந்த இதுல பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் கவுன்சில பாத்தீங்கன்னா எல்லாத்தையும் கூப்பிட்டு அவங்களை சரியான முறையில வ-, வழி நடத்தி அவங்களுக்கு என்னென்ன செய்யணுங்கிறத வழி நடத்தி போட்டிருந்தாங்க. இப்ப நம்ம சங்கம் வந்து முறையா செயல்பட்டு கொண்டிருந்தால் இன்னும் பல உறுப்பினர்கள் விண்ணப்பிக்க வாய்ப்பு இருந்திருக்கும். அது இல்லாம போயிடுச்சு. ஏன்னா இந்த படத்தலைப்புகள் ஏற்கனவே பேசின மாதிரி படத்தலைப்புகள் இன்னைக்கு எல்லாத்துக்குமே உயிர் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற விஷயம் இது வரைக்கும் அது ஒரு பட்டணத்தில் போத ஜீபூம்பா கதையா தான் இருக்கு. நாளைக்கு பல பிரச்சனைகள் வழக்குகள் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம் அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருக்கு. மேற்கொண்டு இப்ப பாருங்க, சிறு படத்தை குறும்படம் இதுக்கெல்லாம் வந்து ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் நடத்துறாங்க, அதுல யார் வேணா கலந்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சங்கம் திறந்திருந்தால் உறுப்பினர்கள் நேரடியாக வந்து அதுல கேட்டு என்னென்ன பண்ணணுங்கிறத ஒரு கைட் பண்ணி வழி நடத்தினால், இதுதான் சங்கத்தோட வேலை. வழி நடத்தி கொண்டு போயிருந்தால் பல உறுப்பினர்கள் பலனடைவார்கள். நாம எல்லாருமே சிறுபட தயாரிப்பாளர்கள், எங்கேயாவது ஒரு பத்து ரூபா கிடைக்குமா அப்படிங்கிறதுக்காக தான் தயாரிப்பாளர் ஏங்கி கொண்டிருப்பார்கள் ஒழிய பெரிய பட தயாரிப்பாளர் மாதிரி கோடிக்கணக்கு லாஸ் பரவாயில்லன்னு அடுத்த படத்துல இறங்க முடியாது. ஏன்னா இந்த படம் வெற்றி பெற்றால்தான் அடுத்த படத்தை நம்ம எடுக்கவே முடியும். இந்த மாதிரி சூழ்நிலைகள் இது நிச்சயமா சாதனையா வேதனையா அப்படின்னா இது உறுப்பினர்களை பொறுத்தளவுக்கு வேதனை. அதை பூட்டி வைத்தவர்கள் சாதனையாக இருக்கலாம். ஏன்னா அவங்க சொல்லிக்கலாம், நான் நூறு நாளா பூட்டி வச்சிருந்தேன் அப்படின்னு அவங்க சொல்லிக்கலாம். ஆனா உறுப்பினர்களுக்கு மிக மிக வேதனை அப்படிங்கிறத தெளிவா சொல்லிக்கிட்டு இதனுடைய சாதக பாதகங்கள், ஏன்னா ஏற்கனவே சங்கத்தின் செயலாளராக இருந்தார் நமது மதியொலி குமார் அவர்கள், அவர்கள் அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுவார்.
கண்டிப்பா. ஆனா மதியகுமார் அண்ணா, இப்ப வந்து அண்ணா என்ன சொல்றாரு அப்படின்னா, அது வந்து மூடி வச்சிருக்கிறது வந்து நம்ம உறுப்பினர்களுக்கு வேதனையா இருக்கு, ஆஹ் மூடுவதற்கு காரணமானவர்களுக்கு சாதனையா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாரு.
ம். ம்.
ஒரு விஷயம், இதுக்கு வந்து இப்ப குறும்படம் ஆஹ் வந்து அவார்டுக்கு போகுது. இந்த குறும்படங்கள் அவார்டுக்கு அனுப்புறதுக்கு நம்ம சங்கத்தை தான் அவங்க நாடி வரணும். சங்கத்தை வந்து ஒரு லெட்டர் கொடுத்தா இது பெரிய உங்க உதவியா இருக்கும். அந்த லெட்டர் எல்லாம் கொடுக்க முடியல அப்படின்னு ராஜா அவர் சொல்றாரு. இப்ப நீங்க என்ன சொல்றீங்க, என்ன பாதிப்பு இருக்கு?
அதாவது உறுப்பினர்கள் வந்து இப்போ பல பேருக்கு சந்தா கட்டுறது அவங்க எத்தனை வருஷம் பாக்கின்னே தெரியல. பல பேருக்கு ஒரு வருஷம் பாக்கியா, ரெண்டு வருஷம் பாக்கியா, இல்ல லேப்ஸ் ஆயிடுச்சா கம்பெனி, எதுவுமே தெரியல. அவங்க எல்லாரும் வந்து என்ன பண்றாங்க, ஒரு அறுநூறு ரூபா அறுநூறு ரூபா பணம் கட்டிட்டு நானும் பணம் கட்டிட்டேன்னு செல்லான்னு வச்சுட்டு இருக்காங்க. பட் என்னன்னா அவங்களுடைய அக்கௌண்ட்ஸ் பேலன்ஸ் ஷீட் யாருக்குமே தெரியல. இன்னொன்று டைட்டிலுக்கு வந்து அவங்க என்ன பண்றாங்க, ஐநூத்தி தொண்ணூறு ரூபா கட்டுறாங்க பேங்க்ல. பட் பாதி பேர் வெளியூர்ல இருக்காங்க, அவங்க பேங்க் அக்கௌண்ட்ல அங்க கட்டி வச்சிருக்கலாம். எல்லாமே அலுவலகம் திறந்தாதான், முறையான ரசீது போட்டு கொடுத்தாதான் அவங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். எல்லாருமே வந்து கையில ஒரு ஸ்லிப்பை வச்சுட்டு உட்கார்ந்துங்கிறாங்க. இந்த நிலைமையில தான் இருக்கு. அலுவலகம் செயல்படுறதுனால எந்த விதமான நிர்வாகிக்கும் எந்த பாதிப்பும் கிடையாதுன்றது என் அபிப்பிராயம். தனிப்பட்ட முறையில அலுவலகம் திறந்து செயல்படுறதுனால திரு ஜம்பு அவர்களுக்கோ, துரை அவர்களுக்கோ, திரு ஜாகுவார் தங்கம் அவர்களுக்கோ, மற்றவர்களுக்கோ எந்த பாதிப்பும் கிடையாது. அதனால தாராளமா அலுவலகத்தை திறந்து செயல்படலாம். இன்னொன்னு, உள்ள வந்துட்டு போறவங்க யாரும் அக்யூஸ்ட் கிடையாது. உறுப்பினர்கள் யாரும் வந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா பணம் கட்டிட்டு அக்யூஸ்தனம் பண்றதுக்கோ திருட்டுத்தனம் பண்றதுக்கோ யாரும் கார்டு எடுக்கல. அதனால சங்கத்துடைய அலுவலகத்துல வந்து அது காணாம போயிடும், இது காணாம போயிடும், இது திருட்டு போயிடும்ன்ற பயமே வேணாம். நம்ம வந்து யாரை பார்த்து பயப்படணுமோ அவங்கள பார்த்து பயந்தா தப்பு இல்லை. நம்ம உறுப்பினர்களை பார்த்து நம்ம பயப்படுறதுன்றது வந்து ரொம்ப அசிங்கமா இருக்கு. அதுவும் அதுக்கு போலீஸ் பாதுகாப்பு இதெல்லாம் கேட்கறதுக்கு அது போலதான் ஆட்சி கவுன்சில்ல கூட பவுன்சர்ஸுங்க வச்சுக்கிட்டு வந்தாரு விஷால் முதல் முதல்ல. அப்போ உறுப்பினர்கள் அப்ஜெக்ட் பண்ணாங்க, நீங்க ஷூட்டிங் ஸ்பாட்ல வந்து கரெக்ட் ஆகும் கொள்ளும், இங்கேயே பவுன்சர் வச்சுன்னு வரீங்கன்னு. உடனே டி நகருக்கு ஆபீஸ் ஷிஃப்ட் பண்ணாரு மவுண்ட் ரோட்ல இருந்து. அங்க எடுத்தும் போய் சங்கத்துடைய காசு நிறைய விரயமானது தான் மிச்சமே தவிர எந்த நன்மையும் தயாரிப்பாளருக்கு நடக்கல. இதுதான் பேஸ். இப்போ அலுவலகம் பூட்டி இருக்கிறதுனால நமக்கு வந்து துட்டு மிச்சம் ஆச்சுன்னு நினைக்கிறாங்க, அது கிடையவே கிடையாது. பாதிப்புகள் ஜாஸ்தி. கிட்டத்தட்ட நீங்க பாத்தீங்கன்னா வருஷத்துக்கு நமக்கு முந்நூறுல இருந்து நானூறு பேர் மெம்பர் ஆவாங்க. இந்த ஒரு வருஷத்துலயும் இந்த அஞ்சு வருஷத்துலயும் நம்ம கிட்ட இருந்து லெட்டர் பேட் சங்கத்துக்கு நிறைய உறுப்பினர்கள் போயிட்டாங்க. நம்ம சங்கம்லாம் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி முறையா பண்ணிட்டு இருக்கோம். நம்ம சங்கத்துல உறுப்பினர் வந்து ஐயாயிரம் இதெல்லாம் நமக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்ல இதுக்கு முன்னாடி யார் காரணம்னா அண்ணன் மதிவொலிக்குமார் போன்ற இந்த மூத்தவர்கள். ஏன்னா இவங்க சரியா இருந்திருந்தா இந்த மாதிரி ஜாகுவார் தங்க மாதிரியான ஒரு கயவரை கொண்டு வந்து நிறுத்தி இருக்க முடியாது. பத்து ஆண்டுகளா சிம்ம சப்பனமா உட்கார்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த வலியும் வேதனையும் நமக்கு இருக்கு. இன்னைக்கு நம்ம நூறாவது நாள் வலியோட நிக்கிறோம் நம்ம. இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நல்ல படங்கள் நீங்க எல்லாரும் ராஜானா சொல்லிட்டாரு, இவரும் சொல்லிட்டாரு, நாம ஒண்ணும் சொல்றதுக்கு ஒண்ணும் கிடையாது. என்னன்னா இதுக்கெல்லாம் காரணம் யாரு? ஜாகுவார் தங்கம். இந்த ஜாகுவார் தங்கம் இனிமே கில்டுக்குள்ள வராத அளவுக்கான வழியை நம்ம செஞ்சே ஆகணும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. ஒரு அணியா நின்று இந்த ஜாகுவார் தங்கம் இனிமே
இதனால என்ன பாதிக்கப்படுறாங்க உறுப்பினர்கள், என்ன பாதிக்கப்படுறாங்க அந்த நூறு நாட்கள்? அதான் இப்ப நம்ம விவாதமே அதானா
ஐயா பாதிக்கப்படுறத பத்தி தெளிவாக விளக்கமாக நம்ம அண்ணன் ராஜான்னு சொல்லிட்டாரு.
பாதிப்பு
நான் என்ன நான் பாதிக்கப்படுறது என்னன்னா உண்மை, உண்மை அதுதான். இப்போ ராஜாண்ணா சொ நான் அதுக்கு மேல பேசுறதுக்கு ஒண்ணும் கிடையாது இல்ல பாதிப்புங்கிறது.
இருக்கு, நிறைய இருக்கு.
ஆனா இதுக்கெல்லாம் யாரு காரணங்கும் போது நீதி அரசர்கள் காரணம். ஆமா, நீதி அரசர்கள் காரணம்.
காரணம்
ஜாகுவார் தங்கம் தான் முதல் காரணம். ஜாகுவார் கூட இருக்கிற
கண்டிப்பா இப்ப நம்ம காரணங்களை ஆய ஆராய வேண்டிய கட்டத்துல இல்ல. நம்ம என்ன காரணங்கள் முடிஞ்சு போச்சு, யார் காரணமோ நடந்துருச்சு. இப்ப நடந்ததுனால
ஐயா படம் இல்ல படம் படம் பதிவு பண்ண இல்ல இதுக்கு இப்படி பேசுனீங்கன்னா படம் பதிவு பண்ண
என்ன பாதி என்ன பாதிப்புன்னு சொன்னால்தான், ஒரு நிமிஷம், என்ன பாதிப்புன்னு சொன்னால்தான் உறுப்பினர்களை புரிந்து கொள்ள முடியும். இதுதான் நம்ம என்னைக்குமே இன்னொருத்தர் மேல குற்றச்சாட்டு சொல்ல சொல்ல உறுப்பினர்கள் ரெண்டு பக்கம் பிரிஞ்சு போறாங்க. நம்ம சொல்ல வேண்டாம்.
கண்டிப்பாங்க. என்னன்னா படம் படம் புதுப்பிக்கிறவங்களுக்கு சிரமம், சென்சார் போட முடியல. ஆனா ஜாகுவார் தங்க வீட்டுல ஆபீஸ வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கிறாரு. அவர் கூட ஒரு இந்த நம்ம கில்டுக்குள்ள இருந்த அலுவலகத்தில் இருந்த அலுவலக ஊழியர்கள் எல்லாருமே இன்னைக்கே GUILD சங்கத்தை ஜாகுவார் தங்கத்தின் வீடாக மாத்திட்டாங்க. நூறு நாளாக ஜாகுவார் தங்கம் பூட்டி வச்சிருக்காரு. இதுக்கு வந்து இன்னொன்னு இதுல என்னன்னா நீதி அரசர்களும் பாதிக்கும். நீதி அரசர்கள் நாங்க போஸ்ட் ஓட்ட போனோம் அங்க, ஆனா ஆளை காணாங்கிறதுக்கு அப்ப இதுக்கு முன்னாடி இதே நீதி அரசர், ஓய்வு பெற்ற நீதி அரசர்கள் சம்பளத்தை வாங்கிட்டு ஜாகுவார் தங்கம் என்ன கேட்டாரோ அதுக்கேற்ற மாதிரி அவங்க அவருக்கு ஏற்ற மாதிரி ஜால்ரா போட்டுக்கிட்டு இருந்ததுனால புதுப்பிக்க முடியல. ஒண்ணு நீங்க அதாவது நம்ம கில்டுல இருந்து படம் அந்த படத்தை தயாரிக்க முடியாத அளவுக்கு சூழ்நிலை, புதுப்பிக்க முடியல. ஒண்ணு படம் தயாரிக்க முடியல. அப்புறம் வந்து பாத்துக்கிட்டீங்கன்னாக்கா நம்மளுடைய வருமானம் போச்சு. நமக்கான கில்டுக்கான நிறைய வருமானம் இருந்தது, அந்த வருமானம் போச்சு. இன்னைக்கு அலுவலகமே GUILD கில்டுங்கிற அந்த அலுவலகமே ஜாகுவார் தங்கத்தோட சொந்த வீடு மாதிரி போயிட்டு இருக்கு. இதெல்லாம் விடக்கூடாது. தேர்தல் இன்னும் விரைவா வரணும். நாம் வந்து கட்டாயம் வென்றெடுக்கிறோம். இந்த அதாவது இந்த இந்த கில்டுல இன்னும் ஒரு இரண்டு ஆண்டுகள் ஒரு பெரிய ஒரு போராட்டம் இருக்கு. இந்த போராட்டத்தை எதிர்த்து நின்று போராடக்கூடிய போராட முடியுங்கிற நம்பிக்கையும் தன்னம்பிக்கையும் உள்ளவங்க இந்த தேர்தல் களத்தை சந்திங்க. பொறுப்புக்கு பொறுப்புல நில்லுங்க, வேட்பாளரை நில்லுங்க. உறுதியா வென்று முடிச்ச பார்த்து மறுபடியும் ஜாக்குவார் தங்கம் வந்துட்டு அந்த வயசானவங்க ரெண்டு பேரு அண்ணா துரை அண்ணனும் ஜம்பண்ண மாதிரி இருக்கவங்களை இதை விட்டுட்டு அதே ஜம்மண்ணன் கூட வந்துட்டாரு. ஒரு ஒரு சில விஷயங்களை ஒரு கையெழுத்து போடுனா கூட போட மாட்டேன்ட்டார். அவரும் அவருக்கு அவரு கமல்நாத அண்ணன், அண்ணா எம் சி சேகர் அண்ணா, இவர்கள் போன்றவர்கள் குரல் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. பொறுப்புல இல்லாத நீங்க நம்ம ராஜா அண்ணன், சக்கரவர்த்தி ராஜா, மதுரை செந்தில், இன்னும் சில இன்னும் அது இல்லாம நிறைய அந்த சகோதரி பிரியா நாயர், அவங்க இவங்க எல்லாமே குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இன்னைக்கு அவங்களுக்கும் தேர்தல் இதுல ஓட்டு இல்லாம ஆக்குனது ஜாக்குவார் தங்கங்கிறது அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. நிறைய உறுப்பினர் இந்த ஜாக்குவார் தங்கம் ஓட்டு ஓட்டு இல்லாத ஆக்கி இருக்கிறாரு. திரைப்படம் தயாரிச்சவங்களுக்கு மட்டும்தான் படம் அவங்க ஓட்டு போடணுன்ற உரிமை இருக்குன்ற மாதிரி அதுல ஒரு சிலரை வடிகட்டி வச்சுட்டாரு. எல்லாத்துக்கும் இந்த தேர்தல் தள்ளி போனதுக்கு ஜாக்குவார் தங்கம் காரணம், அந்த GUILD வீழ்ந்ததுக்கு ஜாக்குவார் தங்கம் காரணம், ஜாக்குவார் தங்கம் தான் இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம். இதை வந்து எல்லாரும் உணர்ந்து நின்று இந்த தேர்தலை, ஏன்னா தேர்தல் இப்ப அறிவிச்சாச்சு, சரியா நின்று நம்ம முடிச்சிட்டோம்னா இன்னும் ரெண்டு மாத காலம் தான், அதன் பிறகு எல்லாத்தையும் மீட்டு எடுத்துடலாம். அவ்வளவுதான் எனக்கு தேவை. நமக்கான விடுதலை தெளிவா தெரியுது. ஆனா ஜாக்குவார் தங்கம் போன்ற கயவர்களை கயவர்களை பார்த்து நம்ம இனிமே வாக்களிக்க கூடாதுன்னு உங்க எல்லா உறுப்பினருக்கும் நான் கெஞ்சி கேட்டுக்கிறேன். வேற எண்ணம் ஒண்ணும் கிடையாது,
பிரச்சனை பிரச்சனைகளுக்கு தீர்வு தேர்தல் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஓகே ராஜா, ஏதோ சொல்றீங்க, சொல்லுங்க.
தேர்தல் தான். ஆமா.
நிச்சயமாக நமது ச- தோழர் Sankar அவர்கள் சொன்ன மாதிரி அஹ், நமது சங்கம் திறந்திருந்தால் நல்லது நடந்திருக்கும். இது ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, நம்ம சங்கம் திறந்திருந்தால் ஒரு ஐந்தாண்டு காலமாக வழக்கு இதெல்லாம் போய் ஒரு தேர்தலுக்காக வழக்காடு இதெல்லாம் போய் நடந்துட்டு இருந்தோம்.
முறைப்படி சங்கம் திறந்திருந்தால் அவங்க டிசம்பர் மாசம் ஓட்டர்ஸ் லிஸ்ட் ஒட்டியிருப்பாங்க, ஜனவரி ஒன்பதாம் தேதி தேர்தல் அறிவிச்சிருப்பாங்க. இது ரெண்டுமே நடக்கல. இப்ப தேர்தல் தள்ளி போனதுக்கு காரணம், முழு முதல் காரணம் நம்ம சங்கம் பூட்டியிருந்ததுதான் காரணம். ஏன்னா நீதிபதிகள் உத்தரவுல தெளிவா சொல்லிட்டாங்க, நாங்க ஒட்ட வந்தோம், சங்கம் செயல்படல, அதனால வந்துட்டோம்.
அத பூட்டியது ஜாகுவார் தங்கம், அந்த சாவி வச்சிருக்கிறது ஜாகுவார் தங்கம்.
ஆமா, அதனால சங்கம் பூட்டி இருந்ததுனால எங்களால பண்ண முடியலன்னாங்க. இப்ப தேர்தல் தள்ளி போவதற்கு முழு காரணம் ஆமா சங்கம் பூட்டி இருந்ததுதான். இது வந்து உறுப்பினர்களுக்கு பெரிய பெரிய இழப்பு, பெரிய பெரிய பாதிப்பு. முறைப்படியா ஜனவரியில சொல்லியிருந்தாங்கன்னா பிப்ரவரியில எலெக்ஷன் நடந்திருக்கும், இந்நேரம் ஒரு முடிவுக்கு வந்திருக்கும்.
அண்ணா அண்ணா இல்லண்ணா, இப்ப இப்ப பூட்டியதற்கு காரணம் யாரு? அத அதோட ஆணிவேர் யாருன்னா ஜாகுவார் தங்கம். அவர்கிட்ட தான் சாவி இருக்கு. நீதியரசர்கள் அவர் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணும், அவர் மேல வழக்கு போட்டிருக்கணும். ஆனா நீதியரசர்கள் பணத்தை கையில வாங்கிட்டு அவருக்கு சப்ப ஆதரவா இருக்காங்க.
நிச்சயமா
அந்த டி நகர் காவல்துறை அதே மாதிரி செயல்படுறாங்க. எங்க அந்த உறுதியா இதுல ஒன்னும் ஒளிவு மறைவுலாம் கிடையவே கிடையாது.
நிச்சயமா Sankar, நம்ம இப்ப வந்து இல்ல இல்ல இப்ப நம்ம பேசக்கூடிய விஷயங்கள் இன்னைக்கு
வயசானவங்க செயலாளர்கள் மட்டும்தான் போராடுறாங்க.
எல்லாருக்குமே எல்லாருக்குமே தெரியும். நீங்க சொல்ற விஷயம் எல்லா அனைவருக்கும் தெரிஞ்ச விஷயம்.
இன்னைக்கு ஆமா இன்னைக்கு
ஜாகுவார் தங்கம் தான் காரணம்.
அது அதுதான் சொல்றேன்.
நூறாவது நாள். இந்த நூறு நாள் என்ன நடந்திருக்கு, இருந்தால் என்ன நடந்திருக்கும், அதை பத்தி தான் பேசுறதுக்கு நம்ம இந்த மீட்டிங் ஏற்பாடு பண்ணும் ஒழிய ஏற்கனவே நடந்த விஷயங்களை
நூறு நாள் இல்ல அண்ணா, ஐந்து ஆண்டு ஐந்து ஆண்டுகள் அண்ணா, ஐந்து ஆண்டுகள் போச்சு. இந்த நூறு நாள் பெரிய விஷயம் இல்லைண்ணே. அஞ்சு வருஷம் பத்து வருஷம் ஜாக்குவார் வந்ததுல இருந்து இந்த எல்லாம் போச்சுண்ணே.
இல்ல இல்ல
இதை மீட்டு இருக்குன்னா ஜாக்குவார் மாதிரி ஆள் இனிமே வரக்கூடாது, அவ்வளவுதான்.
இல்ல ஐந்தாண்டு காலம் வந்து நடந்தது மேட்டரே இல்ல Sankar. இந்த நூறு நாள் போட்டதுனால தேர்தல் நடக்கல, அதை புரிஞ்சுங்க. இவன் இப்ப திறந்திருந்தாங்கன்னா நிச்சயமா ஜனவரி ஒன்பதாம் தேதி தேர்தலை தேர்தல் அதிகாரிகள் தெரிவித்திருப்பார்கள், அதுக்குண்டான வேலைகளை ஆரம்பிச்சிருப்பாங்க.
சார்.
பிப்ரவரி இல்ல மார்ச் ஃபர்ஸ்ட் வீக்ல தேர்தல் நடந்திருக்கும். இது இந்த நூறு நாள்ல
அதுக்கும் ஜாக்குவார் தங்கம் தான் காரணம். அதுக்காக சொல்றேன்
அது அதனால இந்த பாதிப்புகள் முற்றிலும் உறுப்பினர்களுக்காக தான். ரெண்டாவது இந்த டைட்டில் பிரச்சனை. இந்த டைட்டில் இருக்குதா இல்லையா அப்படிங்கிற விஷயமும் தெரியாது. நம்ம கம்பெனி இருக்கா, நமக்கு உயிரோட இருக்கிறோமா இல்லையா அப்படிங்கிற விஷயம் தெரியாது.
ஐயா. ஐயா ஒரு ஐயா ஜாக்குவார் தான் ஐயா, ஒன்னே ஒண்ணு ஐயா, ஒன்னே ஒண்ணு.
நிச்சயமாக
ஜாக்குவார் தங்கத்தை யாரெல்லாம் எதிர்த்தோமோ, எதிர்த்து நின்று கேள்வி கேட்டோமோ, அவங்களுடைய அவங்களுடைய அடைப்பு இதுவும் அவங்க டைட்டில் வேற விட்டாச்சு, டைட்டில் வேற ஒருத்தர்கிட்ட கொடுத்தாச்சு. நம்ம அது அந்த நிறுவனம், அந்த நிறுவனத்துடைய பெயரெல்லாம் காலி பண்ணிட்டாரு, ரத்து பண்ணிட்டாரு, எல்லா வேலையும் பண்ணிட்டாரு. அவரால் என்ன செய்ய முடியுமோ அது பூரா பண்ணிட்டாரு. என்னுடைய டைட்டில் எல்லாம் எடுத்துட்டாரு.
Sankar இது
அந்த அம்மா போய் கேட்கறேன், அப்படி ஒரு டைட்டிலே இல்லைங்கிறாரு, பதிவே இல்லைங்கிறாரு. என்கிட்ட சீட்டு வச்சிருக்கேன், ரசீது வச்சிருக்கேன், தேடும் விழிகள் படத்தோட டைட்டில் நான் வச்சிருக்கேன். ஆனா அப்படி ஒரு பதிவே இது வரைக்குமே பண்ணலன்னு சொல்லியிருக்கிறார்.
சரி, இப்ப என்னன்னா நம்ம சங்க பயில விதிமுறை பிரகாரம் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம டைட்டில் ரினியூல் பண்ணணும். ஆனா இப்ப ஆறு மாத காலமா சங்கம் வந்து முறைப்படி செயல்படல. அதுக்கு ரினிவல் பண்ணினால்தான் அது உயிர் கொடுத்த மாதிரி. இப்ப ரினிவல் வந்து புதுப்பிக்காத நாள் நமது சங்க தலை தலைப்புகள் இருக்குதா இல்லையாங்கிறது நிச்சயமா உறுப்பினர்களுக்கு யாருக்குமே தெரியாது. ரெண்டாவது, சங்கத்துல பதிவாளர்ல ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே ஒரு அறிக்கை கொடுத்துட்டாங்க. ஏன்னா அரசாங்கம் நேரடியாக தலையிடாததுக்கு காரணம் இதுதான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே கொடுத்துட்டாங்க, உங்கள் சங்கம் முறைப்படி பதிவு செய்யாதனால ஏன் சங்க பதிவிலிருந்து நீக்கக்கூடாது அப்படிங்கிறத அவங்க கேள்வி கேட்டிருந்தாங்க. அதற்கு பிறகு தேர்தலுக்கு பிறகு தலைவர், செயலாளர், துரையண்ணன் எல்லாம் சேர்ந்து அவர் ஒரு லெட்டர் கொடுத்தாரு, அவர் ஒரு லெட்டர் கொடுத்துருக்காங்க. வழக்கு போயிட்டு இருக்கிறதுனால எங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்டென்ஷன் வேணும்னு கேட்டாங்க. ஆனா அது கொடுத்து அஞ்சு வருஷம் ஆச்சு, அதுக்கு வேல்யூ இருக்கா இல்லையாதுன்னு தெரியாது மதிப்பு. அது ஒரு விஷயம். எனக்கு தெரிந்து கடைசியாக ஒரு மாபெரும் இழப்பை சொல்றேன். ஏன்னா இது என்னன்னா வேண்டும் என்றே செய்யப்பட்ட சதி, பின்னப்பட்ட வலை. அந்த வலைக்குள்ள உறுப்பினர்கள் அத்தனை பேரும் மாட்டிட்டு உட்காந்துருக்கோம். என்ன காரணம்னா உள்ளுக்குள்ள கம்ப்யூட்டர் முற்கொண்டு எல்லாமே இருக்கு. இந்த ஐந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு மாத காலமாக தொடர்ந்து பூட்டப்பட்ட நிலைமையிலேயே இருக்கு. ஏன்னா கம்ப்யூட்டர்னா ஏசி வேணும், இது வேணும், இது வேணும், அதனால இல்லைன்னா எல்லாமே கரெக்ட் ஆயிடும் அப்படிங்கிறது பகுத்து இது விஷயம் தெரியாமல் பேசக்கூடிய வார்த்தைகள். ஆனா அதுதான் வைப்பாங்க. ஆனா உள்ள இருக்கிற எல்லாமே போயிடுச்சு அப்படின்னு அவர் ஒரு பழியை சுமத்துறதுக்கு இது ஒரு வாய்ப்பா பயன்படுத்துறாரோ அப்படிங்கிறது அது உண்டான வலை, பின்னப்பட்ட வலை. இந்த வலையில உறுப்பினர் எல்லாரும் மாட்டிட்டு இருக்கோம். நிச்சயமா நாளைக்கு எந்த விதமான இது இல்லை சங்கத்துல அப்படிங்கிற ஒரு விஷயத்த தெளிவு சொல்லுவார். ஏன்னா ஏற்கனவே பல விஷயங்கள் நம்ம தெரியப்பட்டிருக்கோம், அது பிறகு நடந்திருக்கு. இதை நிச்சயமாக சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்கு நூத்துக்கு நூறு சதவீதம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து, சொந்த கருத்து.
கண்டிப்பா.
இது வந்து யாரோட இது இல்லை. இது வந்து இதெல்லாம் வந்து உறுப்பினர்களுக்கு பாதிப்பு.
பாதிப்பு. அதான்.
முறைப்படியே போயிட்டே இருந்ததுன்னா ஒவ்வொரு உறுப்பினரும் செலுத்துற செந்தா இருக்கும், இது இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் பணம் கட்டி சேர்ந்தவங்களோட லிஸ்ட் இது வரைக்கும் வெளியே வரல. வந்திருந்தா தானே அவங்க சேர்ந்துருக்காங்களா இல்லையா, பணம் கட்டினாங்களா இல்லையா, என்ன ஏதுங்கிற விஷயமே தெரியும். நாளைக்கு மொத்தமா கரெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா யாருக்கிட்ட போய் கேட்க முடியும்? இது ஏதோ ஒரு சூழ்ச்சி. இந்த சூழ்ச்சி பண்ணி பின்னால வரப்ப பாத்துக்கலாம், காசு இருக்கு பணம் இருக்கு, வரப்ப பாத்துக்கலாம் அப்படிங்கிற இதுல இது வேண்டுமென்றே பின்னப்பட்ட வலை. இந்த வலையில பாதிக்கப்பட போவது உறுப்பினர்கள் தான். இப்படி பலவிதமான இன்னல்களுக்கு உறுப்பினர்கள் ஆளாகி இருக்கிறோம். நிச்சயமாக இதற்கு ஒரு விடிவு காலம் தேர்தல் மட்டும்தான். நிச்சயமா தேர்தல் வந்தால் நமக்கு வந்து ஒரு வரக்கூடிய புதிய நிர்வாகம் பல விதமான இன்னல்களை நீக்க வேண்டிய சூழ்நிலை சிக்கல்ல மாட்ட போறாங்க. இதெல்லாம் சிக்கி இதெல்லாம் தெ தெளிவுபடுத்தி உறுப்பினர்கள்லாம் லைவ் கொண்டு வந்து பண்ணலாம் மட்டுமே முடியும். ரெண்டாவது, பதிவு சங்க பதிவுத்துறையில நமது ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே நீக்கக்கூடாதான்னு போட்டுட்டாங்க. அதனாலதான் அரசாங்கம் வந்து ஏதோ காவல்துறையில இருந்து ஒரு இது கொடுக்குறாங்களோ இல்லையோ, மற்றபடி அரசாங்கம் தலையிடாமல் இருக்கிறது காரணம் அதுதான். அதனால அது அது உயிர் இருக்குதா இல்ல தூக்கிட்டாங்களான்னு தெரியாது இன்னைக்கு வரைக்கும். அது ஒரு விஷயம் இருக்கு. இதெல்லாம் சங்கம் நடந்துட்டு இருந்தா முறைப்படி கடிதம் போட்டு கேட்டிருக்கலாம். இப்படி எவ்வளவோ பெரிய பெரிய விஷயங்கள் இருக்கு. அன்னைக்கு ஒண்ணு அவரு ஜாக்குவார் தங்கம் அவர் பேசும்போது சொன்னாரு, ஜிஎஸ்டி பணம் கட்டலன்ட்டு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே ஜிஎஸ்டி முடிஞ்சு போச்சு.
போன இருபத்தி ரெண்டுக்கு முன்னால கட்டவே கிடையாது. அதுக்கு ஆதாரப்பூர்வமா இருக்கு. ஆன்லைன்ல போனா நம்ம ஜிஎஸ்டி நம்பர் போட்டீங்கனாலே எல்லாருக்குமே தெரியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலயே காலாவதி ஆகி போச்சு, முடிச்சுட்டாங்கன்னு சொல்லி அவங்களே இதுலயே பப்ளிக்காக கொடுத்துட்டாங்க. இப்ப புதுசா போய் ஜிஎஸ்டி ஜிஎஸ்டின்னு இவரை கட்டிட்டு இருக்காரு. அப்ப இவ்வளவு நாள் வாங்கின பணத்தை கட்டிருக்கலாமே, ஏன் கட்டல? ஆனா இந்த இதெல்லாம் சங்க முறைப்படி திறந்துருந்தா சங்க முறைப்படி மேலாளர் செஞ்சிருப்பாங்க, செய்ய வச்சிருக்கலாம். அப்ப நம்ம சங்கம் வந்து தொடர்ந்து பதிவுல இருந்துட்டு இருந்திருக்கோம். இப்படி பலவிதமான இன்னல்கள். அதனால இன்னைக்கு உறுப்பினர்களோட உயிர் ஊசலாடி கொண்டிருக்கிறது. இது உறுப்பினர்கள் தான் நமக்கு உயிர் இருக்குதா இல்லையாங்க தெரியப்படுத்திக்கணும், தெளிவுபடுத்திக்கணும். அதுக்கு நிர்வாகம் முதல்ல சங்கத்தை திறக்கணும். இன்னைக்கு நூறாவது நாள் மாபெரும் வேதனை, வேதனை, வேதனை.
ஓகே.
இதனோட பாதிப்பு உறுப்பினர்களுக்கு தான் நூறு சதவீதம்.
நன்றி.
நிச்சயமாக அவங்க சாதனையா பேசினாலும் வேதனைகள் உறுப்பினர்களுக்கு தான். அந்த சாதனை வெகு நாள் நீடிக்காது. வருகின்ற தேர்தலில் நிச்சயமாக உறுப்பினர்கள் தகுந்த பாடம் புகட்டுவார்கள் அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கணும்.
ஓகே.
ஏன்னா அவங்க நீதிமன்றத்தை நம்புறாங்க, நீதிபதிகள் கொடுக்குற உத்தரவு. ஆனால் உண்மையான நீதிபதிகள் நம்ம உறுப்பினர்கள் தான். நம்ம போடுற ஓட்டு தான் அவங்கள உட்கார வைக்கணும். என்னதான் நீங்க நீதிமன்ற உத்தரவு வாங்கிட்டு இருந்தாலும் ஓட்டு போடுறது நம்ம தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. இதையும் பார்த்துட்டு உடனடியாக அதுக்கு உண்டான முயற்சி எடுத்து தொடர்ந்து இனிமேலாவது நமது பாரம்பரியமிக்க சங்கத்தை மானமிகு உறுப்பினர்களுக்கு, தயாரிப்பாளர்களுக்கு நன்றி கடன் பட்டவர்களாக இருந்தால் உடனடியாக சங்கத்தை திறக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஓகே. நன்றி. நன்றி. அதான் மதியொலிகுமார் அண்ணா உங்க இறுதி கருத்து சொல்லுங்க.
அதாவது ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு உறுப்பினரும் தனித்தனி மொத்த முறையில இந்த நாலாயிரம் பேரும் நம்ம சங்கத்தினால பாதிக்கப்பட்டு கில்டுல மெம்பர் ஆகி மறைந்த உறுப்பினர்கள் பல பேர் இந்த ஓட்டர்ஸ்ல இருக்காங்க. அவங்களுக்கு மௌனஞ்சலியும் செலுத்தல, அவங்களுக்கு நினைக்க வேண்டிய ஐம்பதாயிரம் ரூபாய் அந்த உரிமை தொகையும் கிடைக்கல. அதாவது மறைந்த உறுப்பினர் கொடுக்க வேண்டிய உரிமை தொகையும் கிடைக்கல. அது போல வந்து லைஃப் மெம்பர்ஸுங்க எல்லாருமே இப்ப இருக்காங்க. யார்கிட்டயுமே வந்து உறுப்பினர்கிட்ட முறையான சர்டிபிகேட்ல மெம்பர்ஷிப் சர்டிபிகேட் வருஷம் வருஷம் கொடுக்கணும். இது லைவ்ல இருக்கு லைவ்ல இருக்குன்னு ஒரு சர்டிபிகேட் கொடுப்பாங்க. அந்த சர்டிபிகேட் இப்ப யார் கையிலுமே கிடையாது. அதே போல மாசம் மாசம் நமக்கு தபால் மூலியமா இன்லைன் கவர்ல ஒரு லெட்டர் வரும், உங்களுடைய சங்கத்துக்குள்ள வந்து இவ்வளவு பாக்கி இருக்கு, மெம்பர்ஷிப் கட்டணும்னு ஒரு லெட்டர் போவோம். அந்த லெட்டரை கொண்டாந்து தான் எல்லாரும் சந்தா கட்டியிருந்தாங்க நம்ம காலகட்டத்திலலாம். இப்ப அப்படி ஒரு லெட்டர் கடி கடித போக்குவரத்தே இல்லை. கில்டுன்ற ஒரு சங்கத்துக்கு நம்ம உறுப்பினராக இருக்கோமா இல்லையான்னு அவங்கவுங்க அலுவலகத்தை திறந்து போய் அங்க ஸ்டாஃப்ஸ் கிட்ட போய் கேட்கணும்னா ஸ்டாஃப்ஸ் உங்களை கேட்டால் ஆறு மாதம் சம்பளம் பாக்கி, இபி கட்டி கிட்டத்தட்ட நாலு மாசம் ஆச்சு, இபி கரண்ட் பில் கட்டல, எல்லாமே டிஃபால்ட்ல இருக்கு. பெருக்க போற பொம்பளை வந்து நம்ம போய் எங்க நானும் ராஜா சாரும் அப்போ போனோம், கேட்கறாங்க, என்னங்க நான் நாலு மாசம் வேலை செஞ்சு சம்பளம் கொடுக்கல, பதிலுக்கு நீங்க வந்து வீட்டை பெருக்கிட்டு போறீங்களான்னு கேட்கறாங்க. அந்த நிலைமையில இருக்கு சங்க நிர்வாகம். அதனால இந்த நிர்வாக சீர்கேடு சரி செய்யப்பட வேண்டும் என்றால் தேர்தல் தான் இதுக்கு ஒரே வழி. தேர்தல் நடக்கிறதுக்கு அனைத்து உறுப்பினரும் தேர்தலில் எப்படி வேணா இருந்துக்கலாம், எந்த அணியில வேணா இருந்துக்கலாம். ஆனால் தேர்தல் வருவதற்கு அனைத்து உறுப்பினர்களும் அணி சாராமல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தலில் ராஜா சார் ஒரு அணியிலையும் நான் ஒரு அணியிலையும் இருந்தோம். ஆனா தேர்தல் வேலையில ரெண்டு பேரும் ஒண்ணு ஒற்றுமையா செயல்பட்டோம். அது போல அணி பார்க்காமல் அனைவரும் தேர்தல் வர தேதி அறிவிக்கும் வரை ஒரே அணியாக ஒன்றாக செயல்பட்டு ஒரே குரலாக தேர்தல் தான் எங்களுக்கு வேணும்னு, ஓட்டு இருக்கவங்க இல்லாதவங்க அதெல்லாம் மறந்துடணும். சங்கத்துல தேர்தல் வரணும், அதுக்கப்புறமா மற்ற விஷயங்கள் பேசிக்கலாம். யாரும் வந்து உங்க ஓட்டை பறிச்சு அவங்க வந்து ஒண்ணும் இது பட போட்டி கிடையாது. ஓ இவர் படம் ரிலீஸ் ஆச்சுன்னா நம்ம ரிலீஸ் பாதிக்கப்படணும், எல்லாருக்கும் ஓட்டு கிடைக்கணும்னு தான் எல்லாரும் ஆசைப்படுறோம். ஆனா நீதி அரசர்களுடைய குறுக்கீட்டால தான் ஓட்டு பாதிக்கப்பட்டிருக்கே தவிர தனிப்பட்ட முறையில நானோ இல்ல மற்றவங்களோ சேர்ந்து ஒருத்தர் ஓட்ட ஒருத்தர் பாதிக்கல. இதுல வந்து உண்மையான விஷயம் என்னன்னா, எல்லாரும் சில பேர் தான் பண்ணியிருக்காங்க, படம் எடுத்தவங்களுக்கு ஓட்டு வேணும் இருக்கு, சில பேருக்கு இல்லைன்ற மாதிரி. அதே போல ரெண்டாயிரத்தி பதிமூணுல பதினஞ்சுல மெம்பரா இருக்கவங்களுக்கு தான் ஓட்டு இருக்கு. அதெல்லாம் யாரும் மனுவா கொடுக்கல. ரெண்டு லிஸ்ட்டும் போயிருக்கு, ரெண்டு லிஸ்ட்டும் ஓகே ஆனா கூட எனக்கு சந்தோஷம் தான். படம் எடுத்தவங்களுக்கும் ஓட்டு கொடுங்க, ப பதிமூணு பாஞ்சு இருக்கவங்களுக்கும் ஓட்டு கொடுங்க, அதுல பிரச்சனையே கிடையாது. இல்லாட்டி ஃபார்ம் செவன் பதினெட்டு வரைக்கும் கொடுத்துருக்கோம்ல, அது வரைக்கும் ஓகே ஆனா கூட பரவாயில்ல. நீதிபதியை உத்தரவை நாங்கள் மதிக்கிறோம். தயவு செய்து விரைவில் தேர்தல் வேண்டும். தேர்தல் வந்து புதிய நிர்வாகத்தின் கையில் சங்கம் வந்தால்தான் சங்கம் நன்றாக செயல்படும். நூறாவது நாளாக பூட்டி கிடக்கும் சங்கத்தின் வாசல் இருந்து இந்த நினைப்போடு நம்ம எல்லாரும் ஒரு உறுதிமொழி, நம்ம சங்கம் விடுதலை அடைய எல்லாம் போல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். இப்படிக்கு மதியொலிக்குமார் நமக்கு நாமே.
எல்லாருக்கும் வேதனை என்னன்னா, ஒரு சங்கம் நூறு நாளா பூட்டி கிடப்பதுதான் நம்ம எல்லாருக்கும் வேதனையான ஒரு விஷயம். ஆனா சங்கம் வந்து ஒரு நாள் பூட்டி கிடந்தாலே அத்தனை மெம்பர்களுக்கு பிரச்சனை. ஏன்னு கேட்டீங்கன்னா, அவங்க தான் வந்து டைட்டில் ரினியூவல் பண்ணணும், பேனர் ரினியூவல் பண்ணணும். அப்படி அதையும் மீறி நம்ம வந்து ஒரு கியூபுக்கு போனாலும் ஒரு லெட்ரு வாங்கணும், இங்கிருந்து லெட்ரு வாங்கணும், சென்சாருக்கு போனாலும் லெட்ரு வாங்கணும். இந்த மாதிரி எந்த ஒரு சூழ்நிலைக்கும் நம்ம சங்கம் தான் ஒரு நடு நடுவுல இருக்கும். இப்படி போய் தான் போகணும். சங்கம் வழியா தான் இதையெல்லாம் நம்ம தொடர்பு கொள்ள முடியும். ஸோ இந்த தொடர்புகள்லாம் போறதுக்கு வழியே இல்லாம சங்கம் மூடி கிடந்தா சங்கம் பாதிக்கப்பட்டது. அதனாலதான் சங்கம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனாலதான் ராஜா அண்ணன் அவர்கள் சொன்ன மாதிரி ஆஹ் உறுப்பினர்களுக்கு அதான் பாதிப்பு, வேற ஒண்ணுமே இல்லை. சங்கம் மூடி கிடக்குது, யாரோ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க, சங்கம் மூடி கிடக்குது, நமக்கு என்ன பிரச்சனைன்னு இருந்தால் இதெல்லாம் பிரச்சனை. நீங்க நாளைக்கு இன்னைக்கு படம் பண்ணலாட்டியும் நீங்க படம் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்க நாளைக்கு படம் முடித்து நீங்க சென்சார் போகும்பொழுது சென்சார் போகும்போது சங்கத்தை நாடி போக வேண்டும். அன்னைக்கு சங்கம் மூடி இருந்தால் உங்களுக்கு பாதிப்பு ஒரு விஷயம். சரி, இந்த சங்கம் இல்லை, நான் வேற சங்கத்துக்கு போவேன் அப்படின்னு நீங்க சொல்லலாம், நினைக்கலாம். ஆனால் ஒரு பாரம்பரிய சங்கம், நாமெல்லாம் சேர்ந்து ரத்தம் சிந்தி உழைத்த காசு, எங்கெங்கேயோ ஒரு மூலையில இருந்து cinema க்காக வந்து இங்க வந்து நம்ம ரத்தம் சிந்தி அது ஐநூறு ரூபா கட்டி கட்டிட்டு இருக்கலாம் அந்த காலகட்டத்துல, ஐயாயிரம் ரூபா கட்டிருக்கலாம், இன்னைக்கு இருபத்தஞ்சாயிரம் கட்டிருக்கலாம். எல்லாரும் சமதான். இத்தனை பேரும் கட்டிய பணத்துல ஒரு நாலு ஐந்து கோடி இன்னைக்கு வந்து வங்கியில இருக்கு நம்ம பணம், நம்ம பணம், நம்ம எல்லாருக்கும் உரிமையான பணம். அந்த ஐந்து கோடியில எல்லாருக்கும் உரிமை இருக்கு. எத்தனை உறுப்பினர், நம்ம இறந்த உறுப்பினராக இருக்கட்டும், நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிற உறுப்பினராக இருக்கட்டும், புது நாள் நேற்று சேர்ந்தவங்க கூட அத்தனை பேருக்கும் அதுல உரிமை இருக்கு. இந்த பணம் எங்க போகுதுன்னா ஒரு பேங்க்ல அது அப்படியே நிக்குது. இந்த அஞ்சு கோடி நிக்குது, யாருக்குமே புரோஜனம் இல்லாம நிக்குது. ஒண்ணு ஒரு விஷயம் இப்படி.
இன்னொரு விஷயம் கேட்டீங்கன்னா, அடுத்து வந்து நம்ம சங்கம் ராஜா நகர்ல சொன்னாங்க, அந்த விஷயத்த சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னா, இந்த சங்கம் வந்து ரினியூவல் செய்யப்படவில்லை அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலயே லெட்டர் வந்துருச்சு. அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு முன்னாடி நினைக்கிறேன் லெட்டர் வந்துருச்சு. அந்த கடிதம் வந்து அதுக்கப்புறம் போய் மன்னிப்பு கேட்டு, இது மாதிரி சார் பொதுக்குழு கூட்ட முடியல, இது மாதிரி பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு, இரண்டு குழுவினரா சேர்ந்து பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதுக்கு ஒரு காலகட்டம் கொடுத்தாங்க. அந்த காலகட்டம் அண்ணன் சொன்ன மாதிரி இன்னைக்கு இருக்குதா இல்லையான்னு கூட நம்ம போய் தெரிஞ்சுக்க முடியல. ஏன்னா சங்கம் செயல்பட்டாதானே போய் தெரிஞ்சுக்க முடியும், தெரிஞ்சுக்க முடியல. சோ அடுத்தது பதிவுத்துறையில நம்ம பதிவு ரத்தாகிற அபாயம் இருக்கு, வங்கியில நம்ம பணம் முடங்குவதற்கான அபாயம் இருக்கு. இதை விட இன்னும் சொல்ல போனா எஃப்எஃப்ஐ அப்படிங்கிறதா நமக்கு வந்து ஒரு தாய் சங்கம் மாதிரி. அதுதான் நம்ம சங்கங்களுக்கு, நம்ம எப்படி நமக்கெல்லாம் ஒரு சங்கமோ அது மாதிரி நம்ம சங்கங்களுக்கு ஒரு சங்கம், அதுதான் எஃப்எஃப்ஐ. இந்த மீட்டிங் வருடத்துக்கு ஒரு முறை நடக்கும். இந்த மீட்டிங்ல இந்த மீட்டிங்ல இசி மெம்பர்ஸ், தலைவர், செயலாளர், பொருளாளர்லாம் தேர்ந்தெடுப்பாங்க. எப்படி நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோமோ அதே மாதிரி தேர்ந்தெடுப்பாங்க. அதே மாதிரி தேர்ந்தெடுக்கப்பட்டதுலாம் இன்னைக்கு வந்து சேம்பர்ல தலைவர்கள் இருக்கிறாங்க, பொருளாளர் இருக்கிறாங்க. அதே மாதிரி கவுன்சில்ல இருந்து ரெண்டு மூணு உறுப்பினர் இருக்காங்க. அதே மாதிரி நம்ம சங்கத்துல திரு திரு ஜாகுவார் தங்கம் அவர்களே இசி மெம்பரா இருக்காரு. இவங்க எல்லாம் இருக்கிறாங்க. சோ இப்ப சங்கம் செயல்படல. செயல்படாதப்போ இந்த எஃப்எஃப்ஐ மீட்டிங் எதுல வரும்? மெயில்ல போகும், மெயில்ல வரும். மெயில்ல பாக்குறது எங்க பார்க்கணும்? ஆபீஸ் பார்க்கணும். ஆபீஸ் ஸ்டாஃப் இருக்கணும். ஸ்டாஃப் எங்க இருக்காங்க? ஸ்டாஃப் இல்ல. அப்போ அப்போ மெயில் பார்க்க முடியாது. மெயில் பார்த்து எஃப்எஃப்ஐ மீட்டிங் என்னைக்கு நடக்குதுன்னு தெரியும். எஃப்எஃப்ஐ மீட்டிங் நீங்க கலந்துக்கணும். எஃப்எஃப்ஐ மீட்டிங்ல நீங்க கலந்துக்கலன்னா, ரெண்டு மூணு இது கலந்து ரெண்டு மூணு வருடங்கள் தொடர்ந்து கலந்துக்கலன்னா எஃப்எஃப்ஐ மீட்டிங்ல நம்ம சங்கத்தை ரத்து செய்து விடுவார்கள். தான் அபா அபாயம் தெரியுதா உங்களுக்கு? சங்க பேங்க் வங்கியில பணம் முடங்கிடும், அரசாங்கம் நம்ம பதிவை ரத்து பண்ணிடுவாங்க. இன்னொன்னு நம்ம தாய் சங்கமான எஃப்எஃப்ஐயும் நம்மளை கைவிட்டு விடும். அப்போ இத்தனையும் கைவிட்டு விட்டால் நமது சங்கத்துடைய நிலைமை என்னங்கிறத மட்டும் யோசிக்க, வேற ஒண்ணுமே வேணாம். Short and sweet. நீங்க ஜாக்குவார் தங்கத்துக்கு ஆதரவாளரா இருக்கலாம், இல்ல நீங்க துறை அவர்களுக்கு ஆதரவாளரா இருக்கலாம், இல்ல பொதுவா இருக்கிறவர்களுக்கு ஆதரவாளரா இருக்கலாம், யாருக்கு வேணா ஆதரவாளர் இல்லைங்க. ஆனா பொதுவா ஒரே ஒரு விஷயத்தை யோசிங்க, நீங்க சங்கம் செயல்பட்டாதான் ஜாக்குவார் தங்கம் வாழ முடியும், துரை அவர்கள் வாழ முடியும், ஏன் நாமும் வாழ முடியும். அதுதான் உண்மை. இந்த சங்கம் திறக்கப்படுவதற்கான வழிவகை செய்ய வேண்டும். என்ன வழிவகை செய்யணும்? நம்ம வீட்டுல உட்காந்து பேசினா போதுமா? நான் ஒரு நண்பர்கிட்ட சொல்றேன், இது மாதிரிங்க ஒரு சங்கம் இப்படி பாதிக்கப்பட்டிருக்கு, ஒரு ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ பண்ணலாம் இருக்கணும். சார் உங்களுக்கு என்ன பிரச்சனை சார்? நீங்க ஒண்ணு துரை கூட சேர்ந்துருங்க, இல்ல ஜாக்குவார் கூட சேர்ந்துருங்க. ஏன் நீங்க தேவையில்லாத பிரச்சனை நீங்க மூணாவது அணி அமைக்கிறீங்கன்னு கேட்கிறாரு. ஓ, துரை அவர்களும் செயல்படவில்லை, ஜாக்குவார் அவர்களும் செயல்படவில்லை. இதுதான் என்னோட குற்றச்சாட்டு. ஜாக்குவார் செயல்படல, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், செயல்படல. நம்ம என்ன பண்ணோம்? துரை அவர்களை உள்ள போய் உட்கார வச்சோம். அது வந்து அவர் மறுக்கலாம், நான் வரலன்னு மறுக்கலாம், ராஜா வரலன்னு மறுக்கலாம், யார் வேணா வரலன்னு மறுக்கலாம். ஆனா உண்மை அதுதான், நாங்க தான் உட்கார வச்சோம். இது யார் வேணாலும் அவங்க தொழில் மேல சத்தியம் பண்ணி சொல்றோம், நான் என் தொழில் மேல சத்தியம் பண்ணி சொல்றேன், நாங்க இருந்தோம், அங்க இருந்தோம். அதற்கு காரணமே நானும் ராஜா அவர்கள் தான். அது மட்டும் நான் தெல்ல தெளிவா சொல்றேன், சத்தியம் பண்ணி சொல்றேன். இதை யார் வேணாலும் மறுக்கட்டும், அதை பத்தி எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. அது தெரியணுங்கிறதுக்காக எங்கள் ஆர்ப்பாட்டம் போராட்டம் போராட்டத்துக்கு ஆதரவு கிடையாது. ஆனால் துரை அவர்களை உள்ள போய் உட்கார வச்சோம். துரை அவர்கள் என்ன செஞ்சாரு? டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இரவும் பகலுமா உள்ள உட்கார்ந்தார். ஜாகுவார் எப்படி இவர்களை வெளியே உள்ளே வர விடாமல் தடுத்தாரோ அதே மாதிரி ஒரு தவறை துரை அவர்கள் செய்தார். இருபத்தி நாலு மணி நேரம் சங்கத்துல உட்கார்ந்து அதனால் பல பிரச்சனைகள், ஜாகுவார் ஒரு லேடிஸை கூட்டு போய் பிரச்சனை பண்றதும், அவங்க பிரச்சனை பண்றதும், கைகலப்பு ஆகிறதும், சண்டை போட்டு இது வந்து நீதிமன்றத்துக்கும் காவல்துறைக்கும் நம்ம புகாரா போய் இவ்வளோ பிரச்சனைகளை சந்தித்து சங்கம் இன்னைக்கு இன்னைக்கு வந்து சங்கத்தின் பெயர் இன்னைக்கு வெளியே சொல்ல முடியல, அசிங்கமா இருக்கு. ஒரு நேரத்துல GUILD சங்கம் பேரை சொன்னா அதுல ஒரு பெருமை இருந்தது. இன்னைக்கு GUILD சங்கம் பேரை சொன்னா கேவலமா நினைக்கிறாங்க. என்னை ஒரு நபர் தொடர்பு கொண்டு கேட்டார், இந்த மாதிரி விளம்பரம் கொடுக்கணும், எனக்கு வந்து சங்கத்துல இருந்து லெட்டர் வேணும்னு கேட்டார். யார்கிட்ட வாங்குறதுன்னு கேட்டார். நீங்க ஜாக்குவார்ட்ட வாங்கலாம், துரை வாங்கலாம், எங்க போய் நான் வாங்குறது? கடைசியில தினத்தந்தியில அவர் விளம்பரம் கொடுக்க முடியாமையே அந்த இது போயிருச்சு. இப்போ அவர் வெளியே விசாரிச்சுட்டு சொல்றாரு என்கிட்ட, என்னங்க உங்க சங்க பேர் பெயர் இப்படி நாரி கிடைக்கிறதே அப்படின்னு சொல்றாரு. இப்போ எனக்கு எவ்வளவு வேதனை, சங்கம் நம்ம தாய் மாதிரி. அந்த தாயை தம் தாயை ஒருவர் குறை சொன்னால் என்ன வேதனை இருக்குமோ அதே வேதனை தான் நம்ம சங்கத்தை சங்கத்தை பற்றி ஒருவர் தவறாக பேசும் பொழுது எனக்கு அந்த வேதனை இருந்தது. உங்களுக்கும் அந்த வேதனை இருக்கும், இல்லாமல் இருக்கவே இருக்காது. உங்களுக்கும் அந்த வேதனை உள்ளுக்குள் இருக்கும், நீங்கள் வெளியில் பகிர்ந்தும் இருப்பீர்கள். ஆனால் நாம் அனைவரும் ஒன்று சேரக்கூடிய ஒரு களம் இருக்கிறது. ஆனால் அந்த களத்தை நாம் உபயோகப்படுத்தவில்லை என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டு. என்னையும் சேர்த்து சொல்கிறேன், என்னையும் சேர்த்து சொல்கிறேன். அண்ணன் ராஜா அவர்கள் கூட்டத்தை நானும் போல, நானும் சில காரணங்களாக போகல. சோ என்னையும் சேர்த்து சொல்கிறேன், நானும் தவறுதான் செய்திருக்கிறேன். என்னை சொல்கிறேன், நான் தவறு செய்தேன். ஆனால் நீங்கள் தவறு செய்தீர்கள் என்று சொல்லவில்லை. ஆனால் தவறு செய்து விடாதீர்கள் என்பதை சொல்லத்தான் நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக அது யார் தலைமை, யார் வேணா தலைமையா இருக்கட்டும், ஒருங்கிணைத்து போராட்டம் நடத்துவதற்கு யாரோ ஒரு தராக, ஒரு யாரோ ஒரு களமா இருக்கட்டும். ஆனால் இது யார் கூட்டினாலும் அது ஒருவரை சார்ந்தது அல்ல. ஆஹ் ராஜா அவர்கள் கூட்டினால் அவர் அவர் தான் தலைவர் கிடையாது. மணிமாறன் கூட்டினா மணிமாறன் தலைவர் கிடையாது. மதியொலி குமார் கூட்டினா அவர் தலைவர் கிடையாது. நாம் அனைவரும் தலைவர்கள் தான். நாம் அனைவரும் தலைவர்கள் தான். நாம் அனைவரும் செயல்பட செயல்பட முடியாத காரணத்தினால்தான் தலைவர் என்று ஒருவரை நாம் அமர்த்துகிறோம். அந்த தலைவர் சரியில்லை. செயலாளர் என்று ஒருவரை அமர்த்துகிறோம், அந்த செயலாளர் செயலாளர் சரியில்லை. அப்போ நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் தான் தேர்ந்தெடுத்து அனுப்பினோம். அவர்களை நாம் தான் கண்டிக்க வேண்டும். அவர்களை நாம் தான் மாற்ற வேண்டும். நம்மால் மட்டும்தான் மாற்றத்தை உருவாக்க முடியும். விரைவில் போராட்டம் நடக்கும். அது யார் தலைமையில் நடக்கிறது என்று யாரும் கேள்வி கேட்கார்கள். நமது தலைமையில் நடக்கிறது. நாலாயிரத்து ஐநூறு உறுப்பினர்கள் தலைமையில் இந்த ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நடக்கப் போகிறது. அதில் நாலாயிரத்தி ஐநூறு பேர் சேர வேணாம், அட்லீஸ்ட் ஒரு நானூறு ஐநூறு பேராவது சேர்ந்து கரம் கொடுத்து இந்த சங்கத்தை காப்பாற்றுவோம். தேர்தல் என்பது அடுத்து அடுத்து நீங்க ஓட்டு போடுங்க, போடாம போங்க, யாருக்கு யாரையாவது தேர்ந்தெடுங்க, யார் வேணா தேர்ந்தெடுங்க, உங்க விருப்பம். ஆனால் நாம் ஒன்று சேர வேண்டிய கால கட்டாயத்தில் இருக்கிறோம். இந்த நூறு நாட்கள் நமக்கு இந்த வேதனை தான் கொடுத்திருக்கிறது உறுப்பினர்களுக்கு. ராஜா அவர்கள் சொன்ன மாதிரி இந்த பிரச்சனையை தான் கொடுத்திருக்கிறது, இந்த பாதிப்பை தான் கொடுத்திருக்கிறது. இந்த பாதிப்பை சரி பண்ண வேண்டிய கட்டாயம் கையில் இருக்கிறது. காலம் பதில் சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.